Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய மகாநதி சீரியல் வந்து செம்ம ஹாட்டாக வந்து கொடைக்கானல் ஷூட் போயிட்டே இருந்தது. ஸோ இப்போ அந்த ஃபுல்லாக போகும்போது எல்லாமே கொடுத்தாங்க. நாங்கள் ச கொடைக்கானல் வந்துட்டோம் அப்படி இப்படின்னு எல்லாமே அப்டேட் கொடுத்தாங்க. பட் பேக்கப் ஆன எந்த ஒரு டீட்டெயிலுமே வரல. நம்மளுடைய ஆக்டர்ஸ் அந்த ராகினி அவங்க போட்டது, அடுத்து குமரன் அவர் போட்டது தான். ஸோ நம்மளுடைய ஹீரோனி பாட்டி அவங்க சைட்லேருந்து எந்த டீட்டெயிலும் வரதில்லை, டேரக்டர் சைடும் வரல. ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணியிருந்தோம் ஏன்னா அப்டேட் வருமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் தாரணி வந்து ஒரு கிளிப்ஸ் போட்டுட்டு ஷூட்டிங் ஸ்டார்ட் அப்படின்னு சென்னைன்னு வந்துடும். Because Dharani வந்து மதுரையில் இருந்தாங்க, அவங்களும் சென்னை வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு வந்து ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு அப்டேட் கொடுத்துருக்காங்க சென்னையில். ஸோ அதை வச்சு பார்க்கும்போது சென்னையில் ஷூட் பண்ணிட்டாங்கன்னா அப்போ டீம் மொத்தமாக கிளம்பி வந்துட்டாங்கன்னு தான் அர்த்தம் அப்படின்ற மாதிரி இருக்குது. எவ்வளோ டூ டேஸில் எவ்வளோ மெர்ஜ் பண்ண முடியுமோ அவ்வளோ ஷூட் வந்து இப்போ கொடைக்கானல் டேக் பண்ணிட்டாங்க. ஒரு முக்கியமான சீன்ஸ் அந்த மாதிரி எடுத்துகிட்டு, அதாவது சென்னையிலே வந்து அவங்க செட்டப்பை போட்டுட்டு அதை வந்து கொடைக்கானல் அப்படின்றத மாதிரி காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ், அதை வந்து கண்டிப்பாக டீம் பண்ணும். ஏன்னா அங்கே ஷெடியூல் ஒன் வீக் ஷெடியூல் ஆக முடியாதுன்னு சொல்லிட்டு முக்கியமான ஷெடியூல் எங்கெங்கே கவர் பண்ணுமோ கவர் பண்ணிவிட்டு இங்கே வந்து இன்டோரில் எடுக்கும்போது வீடு ஹவுஸ்லேயே எடுத்துகிட்டு அதை வந்து கொடைக்கானல் எடுத்த மாதிரி அவங்களால கவர் பண்ணி கொடுக்க முடியும், எடிட் பண்ணி பண்ண முடியும். அது எல்லா டீம்னாலையும் பண்ண முடியும் கண்டிப்பாக. ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க நம்ம மகாநதி டிவிலே சீரியல்லே. ஸோ இதுதான் இதான் டீட்டெயிலுங்க. ஆக்சுவலாக அவங்க ஷூட் முடிஞ்சிச்சுன்னா அப்போ இங்கே வந்து ஸ்டார்ட் பண்ண ஹரிபரி தான் ஷூட் போகுது. Because நாளைக்கு வந்து ஹாலிடேஸ், ஜென்ரல் ஹாலிடேஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் கம்பல்சரி நாளைக்கு அவங்க லீவ் விட வேண்டியதான். எலெக்ஷன்ஸ் ஆக்டர்ஸோட அந்த எலெக்ஷன்ஸ் போயிட்டுருக்கு, அதனாலையும் அவங்க வந்து ஹாலிடேஸ் விடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் மண்டே தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா மதியத்துக்கு மேலே ஸ்டார்ட் ஆயிருக்கு. மேபி லேட் நைட் ஆக முடியும் ஷூட்டப். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க அந்த இமேஜ் வந்து இப்போ கங்காவுடைய லேட்டஸ்ட் இமேஜ். அது மட்டும் இல்லாமல் பிஃபோர் ஒரு பிக்சர் ஆட் பண்ணியிருந்தேன் கொடைக்கானல். காவிரி வந்து மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க அம்மா மடியில் படுத்துட்டு கா பாட்டிமா இருக்கிற ஸ்டில்ஸ் தான் அது. அது பார்க்கும்போது நமக்கு அந்த ரிமெம்பர் ஞாபகம் வந்தனால அந்த ஸ்டில்ஸை வந்து சூப்பராக உங்களுக்கு மேட்ச் ஆகிடுச்சு கரண்ட் சுச்சுவேஷன் ஏற்ற மாதிரி அதை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் உங்களுக்கு நான் போடுறேன். எல்லாருமே வெயிட் பண்ணி காத்துருங்க. நம்ம Metro Story சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.